Karthigai தீப திருவிழாவை முன்னிட்டு திருவண்ணாமலையில் மலை உச்சியில் ஏற்றப்பட்ட மகா தீபத்தை பக்தர்கள் பதினோரு நாட்கள் தரிசிக்கலாம். இரண்டாயிரத்து அறுநூற்று அறுபத்தெட்டு அடி உயரமுள்ள மலை மீது பஞ்சலோகத்தாலான ஐந்தே முக்கால் அடி உயரமுள்ள கொப்பரையில் நான்காயிரத்து ஐநூறு கிலோ நெய் நிரப்பப்பட்டது. அதில் ஆயிரத்து ஐநூறு மீட்டர் காடா துணியை திரியாக அமைத்து பர்வதராஜ குலத்தினர் சார்பில் மகாதீபம் ஏற்றப்பட்டது. திருவண்ணாமலை மாடவீதி மற்றும் பதினான்கு கிலோமீட்டர் கொண்ட கிரிவல பாதை முழுவதிலும் காத்திருந்த லட்சக்கணக்கான பக்தர்கள் அண்ணாமலையாருக்கு அரோகரா என விண்ணதிர முழக்கமிட்டு பக்தி பரவசத்தோடு தரிசனம் செய்தனர். இந்நிலையில் மகாதீபத்தை நேரில் பார்க்க வேண்டும் என்று விருப்பமுள்ளவர்கள், தீபத்தன்று கூட்ட நெரிசல் காரணமாக செல்லாதவர்கள் என அனைவரும் அடுத்த பத்து நாட்களுக்கு ஏதாவது ஒரு நாளில் திருவண்ணாமலைக்கு வருகை தந்து அண்ணாமலையாரை ஜோதியின் உருவத்தில் பார்த்து தரிசிக்கலாம்.